வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைரும் இன்த ரப்பிக ஸவாபம் வ கைரும் அமலா. சமுதாயத்தின் முதுகெலும்புகளாக திகழ்ந்து உயர்வு தாழ்வுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள மிகவும் சங்கைக்குரிய சகோதர மௌலவிகளே, மாநில, மாவட்ட, வட்டார, நகர, மாநகர ஜமாத்துல் உலமா சபைகளின் உயிரோட்டங்களே, ஷரியத்தின் மானத்தை, மரியாதையை, கண்ணியத்தை, கௌரவத்தை காத்து அல்லாஹுவின் கலிமாவை ஓங்கச் செய்வதற்காக உயிரையும் பணையம் வைப்பதற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்ற அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரி, பல்வேறு அரபு கல்லூரிகளின் அருமையான மாணவ கண்மணிகளை, துடிப்பு நிறைந்த இளம் மௌலவிகளே, அல்லாமா ஷம்சுல் உலமா அப்துல் வஹாப் அலா ஹலரத் அவர்கள் காட்டிய புனித பாட்டையில் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரியை அதே வழியில் அதே பாதையில் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர் அல் ஹாஜி ஹாசிம் சாஹிப் அவர்களே, நம் அனைவருக்கும் அல்லாஹுவின் கிருபையும் நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் தென்னாட்டு பேரொளி அல்லாமா ஷம்சுல் உலமா அப்துல் வஹாப் ஆலா ஹலரத் அவர்களின் துஆ பரக்கத்தும் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள் பாலிப்பானாக. அருமையானவர்களே, வேலூரில் அல்பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரி தோற்றம் ஏன்?
சமுதாய சாபக்கேடுகளை சாகடித்து அனாச்சாரங்களை ஒழித்து கட்டி நவீன கெட்ட தீய பித்அத்துகளை, அனுஷ்டானங்களை, சிறுக்கை, சிறுக்குடைய வாடைகளை எல்லாம் ஒழித்து குழி தோண்டி புதைத்து வேரோடு வேரடி மண்ணோடு கிள்ளி எரிகின்ற இலட்சியத்தோடு மறைந்த மருகும் அல்லாமா ஆலா ஹதரத் அவர்கள் தோற்றுவித்து அந்த பாதையில் முழுமையான வெற்றி பெற்று தொடர்ந்து சமுதாயத்திடம் அமானித பொருளாக ஒப்படைத்திருக்கின்றார்கள். அவர்கள் காட்டிய பாதையில் அணுவத்தனையும் பட்டு போகாமல் அந்த அமானிதத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒப்படைக்கப்பட்டவரிடம் இருக்கிறது. கியாமநாள் பரியந்தம் அது செயல்படும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாமா ஆலா ஹதரத் அவர்களின் எண்ணமெல்லாம் சிந்தனையெல்லாம் பார்க்கின்ற பார்வையிலெல்லாம் திரும்புகின்ற திக்கிலெல்லாம் ஆலிம்களின் நடமாட்டம் பார்வை இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது ஆலா ஹதரத் அவர்களின் உள்ளார்ந்த உணர்வுகளில் மிக மிக முக்கியமானதாகும். அருமையானவர்களே, நான் இப்போதைக்கு என்ன சொல்ல போகின்றேன் என்றால், ஊர்கள் தவறாமல் கிராமங்கள் விட்டு போகாமல் எல்லா பகுதிகளிலும் ஆலிம்கள் தோற்றம் தர வேண்டும், இருக்க வேண்டும். இந்த நிகழ்வை எங்களின் ஆன்மீக தந்தை தாஜு ஷரியத் அல்லாமா ஷம்சுல் ஹுதா ஹதரத் அவர்களை கருப்பொருளாக வைத்து இந்த நிகழ்வை சொல்வேன். அடுத்து வீட்டுக்கு ஒரு மௌலவி, வீட்டுக்கு ஒரு ஆலிம் இருக்க வேண்டும் என்பதனை அல் பாக்கியாத்துல் சாலியாத் அரபு கல்லூரியின் பொறுப்பு வாய்ந்த பொதுச் செயலாளர் அல் ஹாஜி ஹாசிம் சாஹிப் அவர்களை முன்னோடியாக வைத்து தொடர்ந்து எங்களது திருநெல்வேலி மாவட்டம் ஹாஜி முஸ்தபா அவர்களை கருப்பொருளாக கொண்டு வீட்டுக்கு ஒரு ஆலிம் இருந்தே ஆக வேண்டும் என்று சொல்ல போகிறேன்.
அதற்கு முன்னால் அருமையானவர்களே, என் பெயர் TJM Salahuddin Riyadi. கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழகம் தழுவிய அளவிற்கு எத்தனையோ அழைப்புகளை பெற்றிருக்கிறேன். முகத்துதிக்காக சொல்லவில்லை, பிறர்மைக்கு நோக்கத்திற்காக குறிப்பிடவில்லை. அல்பாக்கியாத்துல் சாலிஹாத் அரபு கல்லூரியில் அழைப்பு என்கின்ற பொழுது மனதில் ஏற்பட்ட ஒரு கண்ணியம் கலந்த செதுக்கம் இன்னமும் என்னை விட்டு நீங்கவில்லை. கல்பு ஒரு வகையான கண்ணியமான திடுக்கத்தில் சிக்குண்டு கிடக்கின்றது. உலமாக்கள், அரபு கல்லூரிகளின் மாணவ கண்மணிகள், இவர்களின் கண்ணியம், கௌரவம், மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக என்னால் முடிந்த மட்டிலும் தொடர்ந்து சமுதாயத்திற்கும் சேவையாற்றிக் கொண்டிருக்கிறேன். பல்வேறு அழைப்புகளை பெற்றிருக்கிறேன். ஆனால் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரியிலிருந்து சாமானியமான, மிக மிக சாமானியமான TJM Salahuddin Riyadi எனக்கு அழைப்பு என்கின்ற பொழுது இன்னமும் நான் நிதானத்திற்கு வரவில்லை. அருமையானவர்களே, ஒரு செய்தி சொல்கிறேன், கவனமாகவே கேளுங்கள். புர்தா ஷரீப் அல்லாமா பூசிர் இமாம் சொல்வார்கள், புர்தா ஷரீப் என்பதும் மௌலுதுதான். புர்தா ஷரீப் என்பதும் மௌலுதுதான். புர்தா ஷரீப் என்ற மௌலுதுல பூசிர் இமாம் சொல்கிறார்கள், ஆலா ஹஜ்ரத் அவர்களின் காலத்திலிருந்து இன்றைக்கும் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரியில் புர்தா என்ற மௌலுது ஓதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடைசி காலம் வரையிலும் அது ஓதப்பட்டுக் கொண்டிருக்கும். அந்த புர்தா ஷரீஃபில் பூசிர் இமாம் சொல்கிறார்கள், உலகத்தில் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்களின் உம்மத்துமார்களில், சமுதாய மக்களில் நாம் ரசூலுல்லாஹின் உம்மத்துமார்களாகிய நாம் மிக மிக உன்னதமானவர்கள், சிரேஷ்டமானவர்கள், மகோன்னதமானவர்கள், சிறந்தவர்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹுவின் பாதையில் நம்மை அழைக்க வந்தவர்கள் நபிமார்களிலேயே மிகச்சிறந்த நபி, உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பூசிர் இமாம் சொல்கிறார்கள், லம்மா தஅல்லாஹு தாயினா லிதாஅத்திஹி பிஅக்ரமிர் ருசுலி குன்னா அக்ரமல் உமமி. நபிமார்களிலேயே மிக சிரேஷ்டமானவர்களை தன் பாதையில் அழைக்கின்ற அழைப்பாளராக அல்லாஹ் அனுப்பியிருந்த காரணத்தினால் குன்னா அக்ரமல் உமமி, நாட்டில் உள்ள அத்தனை உம்மத்துமார்களிலும் நாம் சிறந்த உம்மத்து.
எத்தனை அழைப்புகள் அல் பாக்கியாத்து சாலிஹாத்தில் சலாமுதீன் ரியாதிக்கும் ஒரு அழைப்பு என்கின்ற பொழுது நான் தலைநிமிர்ந்து நிற்கின்ற ஒரு நிலை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அருமையானவர்களே, பெருமைக்கும் புகழுக்கும் பாராட்டுக்கும் உரியவன் அல்லாஹ் மாத்திரம்தான். முகத்துதிக்காக சொல்லவில்லை, நன்றி உணர்வை வெளிப்படுத்துகின்ற முகமாக சொல்லி காட்டுகிறேன். எங்கள் ஊரில் ஒரு பிரபலமான ஆலயம் ஜமாலி சனது பெற்றவர்கள் தியானுஜனா அரபு கல்லூரி ஓதி கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணம்பெரிய மௌலவி எங்க அஜரத்த ஷஹாபுதீன் ஹசரத் என்பது அவர்களின் பெயர். திருவனந்தபுரம் பீமாபுரியை சேர்ந்தவர்கள். அஜரத்து நீங்க எங்க தஹசீல் என்று கேட்டார்கள். அவர்கள் நிமிர்ந்தறிஞ்சத்தோடு ஜமாலியால் தஹசீல் ஷஹாபுதீன் ஜமாலி என்றார்கள். பெண்ணம்பெரிய மௌலவி மலையாளத்து மௌலவி சொன்னார், நீங்கள் டாக்டர் இல்லையா என்று ஒரு மாதிரி முகத்தை சுளிக்கிட்டு கேட்ட உடனே எங்க அஜரத்தை ஒரு மாதிரி திட்டுற மாதிரி தெரிஞ்சிருச்சு. பாக்கியா இல்லாட்ட அந்த நாடு சமுதாயம் மதிக்காது போல தன்னையும் மறந்து நான் ஜமாலியும் தான் பாக்கியம் இல்லாது என்று அவர்கள் சொல்லி அந்த சமயத்தை பாதுகாத்துக் கொண்டார்கள். எங்களின் ஆன்மீக தந்தை நீடூர் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபு கல்லூரியின் இன்றைய முதல்வர் பாசத்திற்குரிய இஸ்மாயில் ஹதரத் அவர்கள் சொக்க சொக்க எங்கள் தாஜு ஷரியத் ஹஜரத் அவர்களை இந்த மேடையில் சொல்லி காட்டிக் கொண்டிருந்த பொழுது இஸ்மாயில் ஹஜரத்தை கட்டி பிடித்து முத்தி நுகர்ந்து நம்முடைய மகிழ்வை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கலாமா என்ற உணர்வுதான். ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவில் அவர்கள் இஸ்மாயில் சனதை பெற்றார்கள். எங்கள் ஆசிரியர் பெருந்தகை அவர்களின் தந்தை பாக்கியாத்தில் சனது பெற்ற பாக்கியாக இருந்த காரணத்தினாலும் குடும்பமே பாக்கியாத்தை நோக்கி வீறுநடை போட்டுக் கொண்டிருந்த காரணத்தினாலும் நிறைவான நிரப்பமான கல்வியை எங்கள் ஆசிரியர் பெருந்தகை தாஜு ஷரியத் பெற்றிருந்தாலும் அதற்கு முழுமை பாக்கவி சனது பெறுவதன் மூலமாகத்தான் கிடைக்கும் என்ற உணர்வோடு வந்து சேர்ந்து இங்கு பாக்கவி சனதை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். அருமையானவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பாக்கியாத்திற்கு சகோதர சமுதாய மக்களிடத்திலும் ஒரு மரியாதை கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றார் என்றால் அதன் ஆழத்தை, அகலத்தை, நீளத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். வேலூரை யாருக்கு தெரியும்? வேலூரை யாருக்கு தெரியும்? எங்கள் அல்பாக்கியாத்து சாரியாத் இல்லாவிட்டால் அல் மதரசத்து ஃபில் பல்தத்தி கல் காபத்தி ஃபில் மக்கத்தி. நாடு தழுவிய அளவிற்கு, உலகம் தழுவிய அளவிற்கு வேலூரை தெரிகிறது என்றால் அதற்கு முகவரி அல்பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரிதான். அருமையானவர்களே, கண்ணுக்கு இமை அழகு, கண்ணுக்கு இமை அழகு, கடலுக்கு அலை அழகு, பெண்ணுக்கு கூந்தல் அழகு, மயிலுக்கு தோகை அழகு. அல்பாக்கியாத்து சாலியாத் அரபு கல்லூரிக்கு முத்தவ்வல் அழகு, முத்தவ்வல் அழகு என்று ஓதி கொடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் முத்தவ்வல் என்று சொன்னால் அதற்கு நீளமான, ஆழமான, அகலமான, அழுத்தமான அர்த்தம் உண்டு என்றாலும் மறுபொருள் அல் பாக்கியாத்து சாலிஹாத் என்றுதான் நாடுகளின் அளவிற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். இன்னொரு அழகு முத்தவ்வலை தொடர்ந்து அல் பாக்கியாத்து சாலிஹாத்துக்கு அழகுக்கு அழகூட்டிக் கொண்டிருப்பது முத்தவ்வல். இன்னொரு அழகு என்ன தெரியுமா? 150வது ஆண்டை முன்னிட்டு, நிறைவை முன்னிட்டு அல் பாக்கியாத் சிறப்பு மலர், 150வது சிறப்பு மலர் நம்மிடம் தரப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையிலும் நீங்கள் திரும்பி பாருங்கள், ஒரு சிறு விளம்பரம் கூட அதில் இருக்காது. வக்ஃப் போர்டு உறுப்பினர் என்றைக்கும் எப்போதும் எந்த ஆட்சி வந்தாலும் சிக்கந்தர் உறுப்பினர், புரசைவாக்கம் செயலாளர், கேட்டு பாருங்கள். இந்த தொடரில் அவர் ரொம்பவும் பக்குவம் பெற்றவர். ஆச்சரியப்படுகிறார். மலர் என்றாலேயே விளம்பரம் தான் இருக்கும். எவ்வளவு உயர்ந்த கருத்துக்கள் இருந்தாலும் தூக்கி வைப்பா, கொண்டு வந்தோம் ஏதாவது காசு கொடுத்து விளம்பரத்தை போட்டிருப்பான் என்பார்கள். சிறப்பான உயிரோட்டமான செய்திகள் இருந்தாலும் விளம்பரங்கள் இருக்கின்ற காரணத்தினால் மலருக்கு மதிப்பில்லை. நாடுகளின் அளவிற்கு எல்லா மலரையும் மதிக்கின்றோம், போற்றுகின்றோம், கண்ணியம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாட்டில் அல்பாக்கியாத்து சாலியாத் தனித்தன்மை பெற்று வழங்குவது போல அல் பாக்கியாத் 150வது சிறப்பு மலர் மலர்களின் உலகில் தனித்தன்மை பெற்று விளங்கிக் கொண்டிருக்கும். செய்திகளை காட்டிலும் அதிகமாக விளம்பரங்களாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் விளம்பரங்கள் தான் அதிகமாக இருக்கும். எந்தாவது ஒரு சில இடங்களில் செய்திகள் இடம் பெற்றிருக்கும். ஆனால் எங்களது அல்பாக்கியாத்து சாலியாத் அரபு கல்லூரி வெளியிட்டிருக்கிற அல்பாக்கியாத் 150வது மலர் ஒரு பக்கத்தில் கூட சிறிய அளவு கூட விளம்பரம் கிடையாது. பாக்கியாத்தின் அழகுக்கு அழகூட்டிக் கொண்டிருக்கிறது, சிறப்புக்கு சிறப்பூட்டிக் கொண்டிருக்கிறது. அல் பாக்கியாத் 150வது மலர். அருமையானவர்களே, ஆன்மீக தந்தை தாஜுல் ஷரியத் அல்லாமா 3.75 மணி நேரமெல்லாம் தண்ணி குடிக்காம பேசியிருக்கார். அந்த நாட்களை நினைத்து பார்க்கிறேன். அருமையானவர்களே, தாஜுல் ஷரியத் 82வது வருடம் என்று நினைக்கிறேன். ஒரு புதிய வீடு கட்டி தமிழகம் தழுவிய அளவிற்கு அவர்களோடு தொடர்புள்ளவர்களுக்கெல்லாம் 5 பைசா தபால் கார்டு அனுப்பினார்கள். புது வீடு புகழ் இருக்கிறேன், துவா செய்யுங்கள். ஓயம் அவர்களுக்கு, இந்த மாமன்றத்தின் தலைவர் ஓயம் அவர்களுக்கு மிக தெளிவாகவே தெரிந்த செய்தி இது. அருமையானவர்களே, புது வீடு புகை இருக்கிறேன், துவா செய்யுங்கள். நாடு தழுவிய அளவிற்கு மக்களெல்லாம் அங்கு சங்கமித்து விட்டார்கள். வடக்கு மாங்குடியில் சங்கமித்து விட்டார்கள். பெண்ணம்பெரிய அழைப்பாக ஏற்று அங்கே விஜயம் சென்றிருக்கிறார்கள். வடக்கு மாங்குடி ஜமாத்தார்கள் மக்கள் வர வர சடையாமல் சோராமல் அவர்களை உபசரித்துக் கொண்டிருந்தார்கள். போதிய உணவை கொடுத்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். காலையிலிருந்து இரவு வரையிலும் புதுமனை புகுவிழாவின் போது குர்ஆன் ஓதுவது, திக்ர் அவுராதுகள் செய்வது, பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களை படிப்பது, சிஹாசித்தாக்களை வாசிப்பது என்பதை தொடர்ந்து எல்லா அமல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்பாராத விதமாக ஓயம் அவர்களுக்கும் தெரியும், எதிர்பாராத விதமாக யாரும் நினைத்து கூட கற்பனை கூட செய்து பார்க்காத விதமாக அருமையானவர்களை கல்யாண வீடுண்டா ஒரு சமயம் நம்மை வாழ்த்துறை வழங்க சொன்னாலும் சொல்லுவாங்க, இது ஒரு முன்னேற்பாடு இருப்போம். இது மாதிரியான விழாக்கள் என்றால் திடீரென்று வேண்டப்பட்டவர் என்று ஓயம்மால் அழைக்க முடியாது. இன்னைக்கு இருந்தாலும் அழைத்தாலும் அழைத்து விடலாமோ என்று நினைத்து செய்தியை சேகரித்துக் கொண்டிருப்பார்கள். புதுவீடு கூறுகின்ற அந்த இடத்தில் எப்படிங்க நம்மளை பேச சொல்லுவாங்கன்னு நினைப்பாங்க. அஜரத் அவர்கள் சலாவுதீன் என்ன எழுந்திரி பேசுண்டாங்க. பேசின என்ன பேசின அது வேறு விவகாரம். ஆசிரியர் பெருந்தகை தாஜுல் ஷரியத் கல்லாமா சம்சுல் ஹுதா ஹஸரத் அவர்கள் எழுந்திருத்தார்கள். நன்றி பெருக்கோடு ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். அழுதார்கள், அழுதார்கள், அழுது கொண்டே இருந்தார்கள். ஆனந்த கண்ணீர் சொன்னார்கள். சுருக்கமாகவே சொல்கிறேன், பார்வையின் பொழுது எனக்கு, பார்வையின் நோக்கு எனக்கு புரிகிறது. பயான அங்கே கைத்து விண்வாங்காமல் பார்க்கிறார். ஓயம் அவர்கள் ஓடி பார்க்கிறார்கள். ஹமீது ஹஸ்ரத் அவர்கள் அதற்கு பக்கத்துணையாக அவர்கள் வந்து உட்கார்ந்திருக்காங்க என்ற உடனே எனக்கு அர்த்தம் விளங்குகிறது, மிக தெளிவாக விளங்குகிறது. அருமையானவர்கள் எழுந்திருத்தார்கள். தாஜுல் ஷரீப் சொன்னார்கள், வடக்கு மாங்குடி என்று சொன்னால் யாருக்கும் எந்த அடையாளமும் தெரியாது.
அப்படிப்பட்ட பேரு சொன்னால் கூட புரிந்து கொள்ள முடியாத இந்த வழக்கு மாங்குடியில் பிறந்த இந்த சம்சுல் ஹுதாவிற்கு புதுமனை புகழிருக்கிறேன் துவாக்கியங்கள் என்று எழுதினால் நாடு தழுவிய அளவிற்கு பெண்ணம்பெரிய ஆரியங்கள் உட்பட சின்னஞ்சேரி ஆரியங்கள் வரையிலும் வந்துவிட்டீர்கள். சலாவுதி என்னமெல்லாமோ சொன்னாரு, அது வேறு விஷயம். அதற்கு தகுதியோ தகுதி இல்லையோ, இந்த கல்வியை, சன்மார்க்க கல்வியை, தீனுல் Islam தின் கல்வியை, அல்லாஹ்வின் கலிமாக்களை ஓங்க செய்வதற்குரிய கல்வியை கற்ற காரணத்தினால் அல்லவா என்ற சம்சுல் ஹுதாவிற்கு இத்துணை மகிமை. அருமையானவர்களே, விளக்கம் உங்கள் பக்கம், விளக்கம் உங்கள் பக்கம். நாடு தழுவிய அளவிற்கு கிராமங்கள் தவறாமல் ஆன்மீக தந்தையை போல எல்லா ஊர்களிலும் ஆளுங்களின் தோற்றம் இருக்க வேண்டும். அல்பாக்கியாத்து ஷாரியாத் அரபு கல்லூரியின் பொறுப்பு வாய்ந்த இன்றைய பொதுச் செயலாளர் அல்ஹாஜி ஹாசிம் சாஹிப் அவர்கள், இவர்களின் மேன்மை, மதிப்பு, செல்வம், செல்வாக்கு நாடுகளின் அளவிற்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் தன்னுடைய ஆண் மக்களில் ஒருவரை, தனது ஆண் மக்களில் ஒருவரை இப்ராஹிமை பாக்கவி சனது பெற வைத்து ஃபாசில் தேவபந்தியா ஆக்கி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார் பொதுச் செயலாளர் ஹாசிம் சாஹிப் அவர்கள். எங்களது நெல்லை மாவட்டத்தில் முழுசாக சொல்ற எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்காசியில் ஹாஜி முஸ்தபா ஜவுளிக்கடை, பெண்ணம்பெரிய ஜவுளிக்கடையை பற்றி பார்க்கின்றோமே, அதற்கு நிகரானது. தொடர்ந்து தங்க நகைகளின் மங்கள மாளிகை தங்கக்கடைக்கு சொந்தக்காரர்கள். அவர்களுக்கு சில பல ஆண் மக்கள் உண்டு. அதில் ஒரு ஆண்மகனை கலீல் அகமது என்பவரை சனதி பெற்ற மௌலியாக ஹாஜி முஸ்தபா ஆக்கி மகிழ்ந்து அவரும் தீன்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார். ஆக எங்கள் ஆன்மீக தந்தை தாஜு ஷரியத் அவர்களைப் போல நாடு தழுவிய அளவிற்கு கிராமங்கள் விட்டு போகாமல் ஆலிம்கள் தோற்றம் வேண்டும், ஆலிம்களின் தோற்றம் வேண்டும். ஹாசிம் சாஹிப்பை போல, ஹாஜி முஸ்தபாவை போல வீட்டுக்கு ஒரு மௌலவியை கண்டிப்பாக சமுதாயம் தந்தாக வேண்டும். அம்புசத்தும் வஹீக்கும் நாரா, அதை விட்டும் பாதுகாக்க நம் வீட்டுக்கு ஒரு ஆலிம் வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இடம் சற்று அங்காங்கே.
தண்ணீரமா.